தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீங்கள் பரலோகம் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்குமேயானால் உலகத்தில் உள்ள எல்லா சொத்துக்களையும் நீங்கள் அனுபவிக்கலாம், ஆனால் அவைகளை பற்றி கொள்ளக்கூடாது. சொத்துக்கள், சுகங்கள், ஆஸ்திகளை பற்றி கொண்டு அவைகளை விட்டு விடுவீர்களே ஆனால் நீங்க பரலோகம் போலாம். என்ன பிரதர் இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எவ்வளவுதான் பணம் வைத்திருந்தாலும், எத்தனை வீடுகள் வைத்திருந்தாலும், அவைகளில் ஒரு துரும்பை கூட உங்களால் பரலோகத்திற்கு கொண்டு போக முடியாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொருட்கள் மீது கொள்ளை ஆசையாய் இருப்பார்கள். பார்ப்பதையெல்லாம் வாங்கி வாங்கி வைப்பாங்க. வீடு ஃபுல்லா பொருட்களா இருக்கும். ஆனா பக்கத்துல இன்னொரு கிறிஸ்தவ வீட்டுல சமைக்க பாத்திரமே இருக்காது. எங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பாத்திரங்கள் இருக்கும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பொருளாசை எல்லா தீமைக்கும் ஆணி வேர். நீங்களும் நானும் பொருட்களின் மீது ஆசைப்படுவோமேயானால் அது எல்லாவற்றிற்கும் ஆணி வேராய் மாறுகிறது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, பிரசங்கி பனிரெண்டு பதிமூன்று இவ்வாறு சொல்கிறது, தேவனுக்கு பயந்து அவர் கட்டளைகளை கைக்கொள், அதுவே கடமை. தேவனுக்கு பயப்படணுங்க, தேவனுடைய கட்டளையை கை கொள்ளணும், இது கடமை. இந்த கடமையிலிருந்து தவறுகின்ற காரணத்தினால்தான் நிறைய பேர், பெரிய பெரிய ஆட்கள் கூட பரலோகம் செல்ல முடியாமல் பாதாளம் சென்று விடுகிறார்கள். இயேசு சொன்னவற்றை பின்பற்ற முடியவில்லை. ஏன்? அவை இவை இவர்களுக்கு ஆசையாயிருக்கிறது. உதாரணமாக ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடு, சிலர் பார்ப்பீங்கன்னா எட்டு வீடு வச்சிருப்பாங்க.
செத்து போயிடுவாங்க, பிள்ளைங்க எட்டு வீடுக்கு அடிச்சுக்கும். நேற்று ஒரு நிகழ்வை நான் கேள்விப்பட்டேன். கணவர் இறந்து விடுகிறார், மனைவி இறந்து விடுகிறார், பிள்ளைகள் கிடையாது. அந்த கணவனுடைய தம்பி தான் எல்லாம் ஹெல்ப் பண்றாரு. கடைசியா அந்த அண்ணன் செத்து போன பிறகு மனைவி கூட பிறந்தவங்கெல்லாம் சொத்துக்கு ஆசைப்பட்டு முறையிடறதா கேள்விப்பட்டேன். எப்படி இருக்குது பாருங்க. இருக்கும் போது யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. பிள்ளைகள் இல்லையே, பிள்ளைகள்லாம் சொத்து தானே, வரட்டுமே அப்படி என்ற ஒரு ஆதங்கத்திலே பணத்தை பிடுங்க பார்க்கிறார்கள். நீங்க வாழணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க செய்யணும். ஆமோஸ் தீர்க்கதரிசி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஆமோஸ் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். ஆண்டவரை நாம தேடணும். எப்படியெல்லாம் ஆண்டவரை தேட முடியும் என்றால், செய்திகள் கேட்பதன் மூலமாக ஆண்டவரை அடைய முடியும், தேட முடியும், தேடி வாழ முடியும். வேத வசனங்களை திறந்து படிப்பதன் மூலமாக ஆண்டவரை தேட முடியும், ஆண்டவரோடு வாழ முடியும். ஏன்னா ஆண்டவர் தான் நமக்கு பொக்கிஷம். அவர்தான் உங்களுக்கு ஜீவ வாசஸ்தலத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார், பரலோகத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். மத்தேயு ஆறு பத்தொன்பது தெளிவாக சொல்கிறது, பூமியிலே உங்கள் பொக்கிஷங்களை நீங்களும் நானும் சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். சில பேர் பார்த்துருக்கேன், சொல்லுவாங்க, பேங்க் லாக்கர்ல வச்சிருந்தேன் பிரதர், கட்டுக்கட்டா பணம் எல்லாம் பூச்சி அரிச்சிச்சு, அந்த லாக்கர் ஈரப்பதத்துல துரு பிடிச்சி பணம் எல்லாம் போயிடுச்சு. நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில வீட்டிலேயே வச்சிருப்பாங்க பணத்தை, அப்படியே அடுக்கி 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 பெருவெள்ளம் வரும் பொழுது தண்ணி ஊறி ஊறி எல்லாம் பாழாய் போய்விடும். அப்படி அந்த பாழாய் போகிற பணத்தை பிறருக்கு கொடுத்தால் ஏழைகள் பயன்படுவார்களே. இலங்கையில் உள்ள மக்களுக்கு கொடுத்தால் இலங்கையில் உள்ள மக்கள் சுபிக்ஷமாய் இருப்பார்களே. எங்கெல்லாம் கிறிஸ்துவம் பிரசங்கிக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் கொடுத்தால் பிரசங்கிமார்கள் மூன்று வேளை சாப்பிட்டு நன்றாக தேவ வசனத்தை சொல்லுவார்களே. வண்டி இல்லாத ஊழியக்காரர்களுக்கெல்லாம் வண்டி வாங்க காசு தரலாமே. நான் சொல்றது இல்லாத ஊழியக்காரர்கள், இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு அல்ல, கோடிகள் புரளுகிற ஊழியக்காரர்களுக்கு அல்ல, இல்லாத ஊழியக்காரர்கள். கார் இல்லாத ஊழியக்காரருக்கு கார் வாங்கி தரலாமே. இன்னும் நிறைய இடத்துல அவங்க போய் பார்த்து ஆண்டோட வார்த்தையை சொல்லுவாங்களே. சொல்றவங்களா இருந்தா கூடங்க.
அடுத்து சொல்றார், இங்கே திருட்டும் கண்ணமிட்டும் திருடுவார்கள். மத்தேயு ஆறு பத்தொன்பதுல நீங்க பூமியில பணம் வச்சிருந்தீங்கன்னா திருட்டு எப்படியாவது திருடிடணும், கண்ணமிட்டு எப்ப ஏமாறான்னு பார்த்து திருடணும்னு சொல்லி திருடுவாங்க. ஆனால் பாருங்கள், மத்தேயு ஆறு இருபது சொல்கிறது, பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்க. எப்படிங்க பரலோகத்தில பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே பதில், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மையும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் பரலோகத்திலே உங்கள் ஜீவ புத்தகத்திலே, என் ஜீவ புத்தகத்திலே, உங்கள் ஞாபக புத்தகத்திலே, என் ஞாபக புத்தகத்திலே குறித்து எழுதி வைக்கப்படும். எனவே தான் அந்த பரலோகத்தில் உள்ள அந்த பாஸ்புக்கில் நீங்கள் என்ட்ரி போட்டுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் ஏதாவது செய்து என்ட்ரி போடுங்க. ஃபாதர் பெர்க்மான்ஸ் கூட ஒரு பாட்டு பாட, ஏதாவது ஏதாவது செய்ய வேண்டும் ஒவ்வொரு நாளும் என்று பாடியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க ஏதாவது பண்ணிட்டே இருக்கணும். எனக்கு கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, என் பிரதர் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் மயங்கி விழுந்துட்டேன், ஒரே ஜுரம் அடிக்குது, எனக்காக ஜெபிங்க. ஜெபித்தேன். அடுத்த நாள் போடுறாங்க, பிரதர் என் ஜுரம் போயிடுச்சு. பாருங்க, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க, கிருபை செய்கின்றவர். பிறருக்காக ஜெபிங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், நீங்க எனக்காக ஜெபிங்க. இன்று கூட எனக்கு சற்று ஜுரமா இருக்கிறது. மெசேஜ் கொடுக்கலாமா வேணாமா? முடியலையே. ஆண்டவர்கிட்ட ரொம்ப போராடின, ஆண்டவரே எனக்கு முடியல ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். எனவே பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு மெசேஜும் ஆண்டவருடைய மெசேஜ், அதை சொல்லுகிற இந்த வேலைக்காரனுக்கு பரலோகத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எழுதி வைப்பார். இன்றைக்கு பால் மாண்டினி செய்தி கொடுத்தான், ஞாயிற்றுக்கிழமை செய்தி கொடுக்கல, அவனுக்கு ஓய்வு நாள் என்று ஆண்டவர் குறித்து வைத்திருப்பார். அதே மார்க்கு பத்து இருபத்தி ஒன்றிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனிதனை பார்த்து, உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. பெரிய பணக்காரன் அவன் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே நான் உம்மை பின் செல்ல விரும்புகிறேன், எல்லாம் பண்ற ஆண்டவரே, சரியா பண்ற ஆண்டவரே, உம்முடைய நியமங்கள் கட்டளைகள் எல்லாவற்றையும் பின்பற்றுகிறேன் ஆண்டவரே.
நான் உம்மோடு இருக்கணும், உம்மோடு வரணும் சொல்லும் பொழுது மார்க் பத்து இருபத்தி ஒன்றுல ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, எல்லாத்தையும் வித்து ஏழைகளுக்கு கொடு, பின்பு உன் சிலுவையை ஏற்றுக்கொண்டு என் பின்னே வா என்றார். ஆண்டவர் சொன்னது, அவன் பெரும் பணக்காரன், அவனுக்கு பணம் இருக்கு, கஷ்டம்னா என்னன்னு தெரியாது, இந்த சிலுவைகள் பாடுகள்லாம் என்னன்னு தெரியாது. ஆண்டவர் சொன்னார், உன் பக்கத்தில் பாடு அனுபவிக்கிற மக்கள் ஏராளமாக இருக்கிறார்களே, உன் சொத்தை எல்லாவற்றையும் கொடுத்து விடு, அவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுத்து விடு, பின்பு உன் சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வா என்றார். இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை பின்பற்ற வேண்டுமா? என் ஊழியத்தை செய்ய வேண்டுமா? உன் சொத்தை ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடு. ஏன்னா ஆண்டவர் சொன்னார் இல்லையா, நான் ஆடை இன்றி இருந்தேன், ஆடை கொடுத்தாயா? பசியாய் இருந்தேன், உணவு கொடுத்தாயா? தாகமாய் இருந்தேன், தண்ணீர் கொடுத்தாயான்னு கேட்கும் பொழுது, ஆண்டவரே நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார், இந்த சிறியவர்கள் ஏழைகள் யாருக்கு எதை செய்தாலும் அதை எனக்கே செய்தீர்கள். அதுக்குன்னு டிராஃபிக்ல பிச்சை எடுக்கணும்னா காசு கொடுக்காதீங்க. நீங்க இருக்கின்ற ஆலயத்திலே, உங்கள் கூடுகையிலே, ஜெபிக்கிற கூடுகையிலே யார் ஏழைகள் என்று உணர்ந்து அவர்களுக்கு கொடுங்கள். மார்க் பத்து இருபத்தி ரெண்டுல ஆண்டவர் சொல்றார், மிகுந்த ஆஸ்தியுள்ளவனா இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் மடிந்து துக்கத்தோடே போனான். அவன் இயேசுவின் வார்த்தை சொத்தை வித்து கொடுத்துரு ஏழைகளுக்குன்னு சொன்ன உடனே அவன் பாருங்க, இந்த ஆஸ்தி உள்ளவன் இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரமே மனம் மடிந்து போனான். உடல் மடிந்து போகவில்லை, அவன் மனம் மடிந்து போயிற்று. ஐயோ, இந்த சொத்தை போய் கொடுக்க சொல்றாரு ஆண்டவர், நான் எப்படி கொடுப்பேன்னு மனம் மடிந்து துக்கத்தோட போயிட்டான். இயேசுவ வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ எனக்காக என்ன செய்தாய்? நீ பரலோகத்தை அடைவதற்காக எவ்வளவோ ஜபங்களை செய்கிறாய், எவ்வளவோ தபங்களை செய்கிறாய், அவைகளை எல்லாம் உன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் நீ பயன்படுத்தலாம், உலகத்தில் இருக்கும் வரை பயன்படுத்தலாம். அவைகளை விட்டு சற்று ஒதுங்கி இரு, என்னோடு வர வேண்டுமே. ஆனால் அந்த ஒதுங்கி இருப்பது என்பது இல்லாதவர்களுக்கு கொடுப்பது. அவ்வாறு கொடுத்து பாருங்களேன், நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.